வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
படுகொலைகளின் எதிரொலி, இராணுவத்திலிருந்து தப்பியோடியவர்களுக்கு பேரிடி. எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலம் குறித்து பொதுமக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. கணேமுல்ல சஞ்சீவவின் இறுதி நொடியில் துப்பாக்கிதாரியின் வாட்ஸ்அப் உரையாடல். கணேமுல்ல சஞ்சீவ படுகொலை, அதிரடியாக கைது செய்யப்பட்ட மூவர். முன்னாள் எம்பி சிவாஜிலிங்கம் மீண்டும் வைத்தியசாலையில் அனுமதி. ஜீவன் தொண்டமான் அரசாங்கத்துக்கு விடுத்துள்ள பகிரங்க சவால். கிழக்கு முறிகத்தை அபிவிருத்தி செய்ய தடையாக உள்ள அதானி ஒப்பந்தம். ரவிகரன் எம்பியால் கடற்றொழிலாளர் பிரச்சினை தொடர்பில் ஒத்திவைப்பு பிரேரணை முன்வைப்பு. மருத்துவத்துறையின் சம்பள திருத்தம் தொடர்பில் எடுக்கப்பட்டுள்ள அதிருப்தி. முப்படை தலைமை தளபதியை பதவி நீக்கிய டொனால்டு ட்ரம்ப்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
ஆயுத பயிற்சி பெற்ற பின்னர் சட்டவிரோதமாக ராணுவத்தை விட்டு வெளியேறும் பல நபர்கள் பாதாள உலக குழுக்களுடன் தொடர்பு கொள்ளும் போக்கு அதிகரித்து வருவதாக பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று காலை நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். அத்தோடு அத்தகைய நபர்களை கைது செய்வதற்காக அண்மையில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் பாதுகாப்பு செயலாளர் கூறியுள்ளார். இந்த நிலையில் ஆயுத பயிற்சி பெற்று ராணுவத்திலிருந்து தப்பி சென்றவர்களை மிக குறுகிய காலத்தில் கைது செய்யும் திறன் ராணுவத்துக்கும் காவல்துறைக்கும் இருப்பதாக அவர் வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை ஊடகவியலாளரின் கேள்விக்கொன்றுக்கு பதிலளித்த பாதுகாப்பு செயலாளர் கடமையில் இருக்கும் ராணுவ வீரர்கள் சிலரும் பொருளாதார நெருக்கடி மற்றும் போதைப்பொருள் பழக்கம் காரணமாக வீரர்கள் குற்றவாளிகளுடன் தொடர்பில் ஈடுபடுவதாக தகவல்கள் வந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் காலத்தில் அந்த வீரர்களை அடையாளம் கண்டு கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் நாட்டின் பல பகுதிகளில் வெப்பநிலையானது எச்சரிக்கை மட்டத்துக்கு உயர்வடையக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் வெப்பநிலை அதிகரிக்கும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேலும் உடலுக்கு தேவையான அளவு நீரை பருகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்படுவதற்கு சற்று முன்பு துப்பாக்கி சூடு நடத்தியவர் வெளிநாட்டிலிருந்து கொலையை திட்டமிட்ட கமாண்டோ சலிந்த என்ற நபரை வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொண்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்தோடு அது குறித்த வாட்ஸ்அப் குறுஞ்செய்திகளை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். அதில் முதல் குறுஞ்செய்தியில் கமாண்டோ சலிந்த நீ வேலையை செய், வெளியிலெல்லாம் தயாராக உள்ளது, பயப்படாமல் இதை செய்து முடி என துப்பாக்கிதாரிக்கு தெரிவித்துள்ளார்.
அதனைத் தொடர்ந்து உள்ளே எல்லாம் சரியாக உள்ளதா, நான் உள்ளே இருக்கின்றேன் என துப்பாக்கிதாரி சலிந்தவிடம் கேட்டுள்ளார். அதற்கு பதில் அளித்துள்ள சலிந்த, சரியாக உள்ளது, தாக்கு சரியான நேரத்தில் தாக்கு எல்லாம் சரியாக உள்ளது என கூறியுள்ளார். பின்பு துப்பாக்கி சூடு நடத்தியவர் காவல்துறையினர் என்று கேட்க, எல்லாம் சரி முடித்துவிடு என சலிந்த தெரிவித்துள்ளார். அதன் பிறகு காலை ஒன்பது ஐம்பத்தி நான்கு மணிக்கு கணேமுல்ல சஞ்சீவ மீது துப்பாக்கி சூடு நடத்திய பின்னர் துப்பாக்கிதாரி கமாண்டோ சலிந்தவுக்கு தொலைபேசி அழைப்பு விடுத்துள்ளார். பின்னர் கணேமுல்ல சஞ்சீவ உயிரிழந்ததை இருவரும் உறுதிப்படுத்திக் கொண்டுள்ளதுடன், நான் இங்கே வந்துவிட்டேன், தங்கை அங்கேயே இருக்கின்றாள் என துப்பாக்கிதாரி கமாண்டோ சலிந்தவுக்கு கூறியுள்ளார். கடந்த பத்தொன்பதாம் திகதி புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பல் தலைவன் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் உட்பட ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கணேமுல்ல சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த கைது நடவடிக்கை நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. பாதாள உலக கும்பலின் தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ கடந்த பத்தொன்பதாம் திகதி கொழும்பு புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் சுட்டுக் கொல்லப்பட்டார். கணேமுல்ல சஞ்சீவ பூசா சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்ற வழக்கு ஒன்றுக்காக புதுக்கடை நீதிமன்றத்துக்கு அழைத்து வரப்பட்ட போதே குறித்த சம்பவம் இடம்பெற்றது. வழக்கறிஞர் வேடமணிந்து வந்த நபர் ஒருவரும் மற்றும் அவருக்கு உதவியாக பெண்ணொருவரும் திட்டமிட்டு குறித்த கொலை இடம்பெற்றது. இதையடுத்து துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்ட முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபரை புத்தளம் பாலவி பகுதியில் காவல்துறை சிறப்பு அதிரடிப்படையினர் கைது செய்தனர். இந்த நிலையில் சஞ்சீவ கொலையுடன் தொடர்புடைய மேலும் மூன்று சந்தேக நபர்களை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். நேற்று கைது செய்யப்பட்ட மூவரும் கம்பகா மற்றும் உடுகம்பொல பகுதியைச் சேர்ந்தவர்கள் என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதன்படி இந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை வைத்திருந்ததுடன் குற்றத்துக்கு முந்தைய நாள் துப்பாக்கியை துப்பாக்கிதாரிக்கு கிடைக்க செய்ததன் அடிப்படையில் கம்பகா மல்வத்த வீதி அசகிரிய பகுதியைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு வயதுடைய நமித் லசான் என்ற இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் குற்றத்துக்கு பிறகு துப்பாக்கிச்சூடு நடத்தியவரையும் மற்ற சந்தேக நபரையும் முச்சக்கர வண்டியில் ஏற்றி சென்ற குற்றத்துக்கு உதவியதாக நமித் அஞ்சன நயனஜித் என்ற இருபத்தி ஐந்து வயது இளைஞரும் உடுகம்போல அசகிரியவல் பொதுவைச் சேர்ந்த பத்தொன்பது வயது சமோத் கிம்சான் என்ற இளைஞரும் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இதுவரை எட்டு பேர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தமிழ் தேசிய கட்சியின் பொதுச் செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான எம் கே சிவாஜிலிங்கம் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சுகவீனம் காரணமாக மீண்டும் அவர் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார்.
பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் அவர் நேற்று அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதற்கு முன்னதாக சுகவீனம் காரணமாக அவர் கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும். ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் முடிந்தால் தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி அடிப்படை சம்பளத்துக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து காட்டுங்கள் என சவால் விடுக்கின்றேன் என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு மீதான ஐந்தாம் நாள் விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு தொடர்ந்து உரையாற்றுகையில் வரவு செலவு திட்டத்தில் பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் வழங்குவதாக ஜனாதிபதி தெரிவித்திருக்கின்றார். நாங்கள் ஆட்சியில் இருந்தபோது அன்று ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்த போது ஜீவன் தொண்டமான் காட்டிக் கொடுத்து விட்டார். நாங்கள் இரண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி எட்டு ரூபாய் பெற்றுக் கொடுப்போம் என அன்று எதிர்க்கட்சியில் இருந்த அனைவரும் தெரிவித்தார்கள். இப்போது ஜனாதிபதி ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் பெற்றுக் கொடுப்பதாக தெரிவித்த போது அதற்கு ஜனாதிபதிக்கு பாராட்டு தெரிவிக்கின்றனர். இது நியாயமா? என்னை பொறுத்தவரை அது தனியார் துறை. அவர்களுடன் இணக்கப்பாட்டுக்கு வந்தே இதனை மேற்கொள்ள வேண்டும். நாங்கள் தெரிவித்த ஆயிரத்தி எழுநூறு ரூபாய் சம்பளம் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது ரூபாய் அடிப்படை சம்பளமும் முன்னூற்றி ஐம்பது ஊக்குவிப்பு கொடுப்பனவும் என்ற அடிப்படையிலாகும். ஆனால் ஜனாதிபதியோ யாராக இருந்தாலும் முடிந்தால் தோட்ட கம்பெனிகளுடன் கலந்துரையாடி அடிப்படை சம்பளத்துக்கு ஒரு ரூபாய் அதிகரித்து காட்டுங்கள் என சவால் விடுகின்றேன். இதேவேளை காணியுரிமை வழங்காமல் மலையக மக்களுக்கு எத்தனை வீடுகளை அமைத்துக் கொடுத்தாலும் அவர்களின் பிரச்சினைக்கு தீர்வு கிடைக்கப் போவதில்லை. அதனால் அரசாங்கம் காணியுரிமை வழங்குவதாக தெரிவித்தால் வரவு செலவு திட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிப்பேன். பெருந்தோட்ட மக்கள் இலங்கை பிரஜைகளாக நடத்தப்படுவதில்லை, மாறாக பெருந்தோட்ட கம்பெனிகளின் பிரஜைகளாகவே நடத்தப்படுகின்றனர். அவர்களுக்கு என்ன பிரச்சனை இருந்தாலும் அதற்கு பெருந்தோட்ட முகாமையாளரே அதற்கு அனுமதி வழங்க வேண்டும். இதனை மாற்றி அமையுங்கள். ஆனால் கடந்த அரசாங்கத்தையோ என்னை திட்டுவதாலேயே மலையக மக்களின் வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட போவதில்லை. அதனால் அவர்களின் விடயத்தில் நிலையான தீர்மானம் ஒன்றை எடுக்குமாறு தெரிவிக்கின்றேன். அத்துடன் ஆயிரத்தி எண்ணூறு மில்லியன் ரூபாவை கல்விக்கும் சுகாதாரத்துறைக்கும் ஒதுக்கினால் அங்கு பெரிய மாற்றம் வரும். அதனையும் விட நாங்கள் எதிர்பார்க்கின்ற மாற்றம் வர வேண்டுமென்றால் மக்களுக்கு காணியுரிமை வழங்க வேண்டும் என்றாலும் காணியுரிமை பத்திரம் வழங்க நிதி ஒதுக்கி இருப்பதை இங்கு காணவில்லை. அத்துடன் மலையக மக்களுக்கு காணியுரிமை வழங்காமல் எத்தனை வீடுகளை கட்டினாலும் அவர்களின் பிரச்சினை தீரப்போவதில்லை. அவர்களுக்கு என காணியுரிமை இருந்தால் அதனை வைத்துக் கொண்டு அவர்கள் கல்வி மற்றும் ஏனைய அனைத்து முன்னேற்ற நடவடிக்கைகளும் மேற்கொள்வார்கள். இதனை நாங்கள் கெஞ்சி கேட்பதில்லை, உரிமையுடன் கேட்கின்றோம். இந்த இடத்தில் நாங்கள் இருநூறு வருடங்களாக இருக்கின்றோம் என கூறினார். கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு கொள்கலன்கள் முனையத்தை இயக்குவதற்கு இலங்கை துறைமுக ஆணையகத்துடன் கூட்டு சேர முக்கிய கப்பல் நிறுவனங்கள் ஆர்வம் தெரிவித்துள்ளன.
ஆனால் இந்தியாவின் அதானி நடாத்தும் மேற்கு கப்பல் கொள்கலன் முனையத்துடனான ஒப்பந்தம் இதற்கு தடையாக உள்ளதாக ஆங்கில ஊடகம் ஒன்று குறிப்பிட்டுள்ளது. இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வரும் திகதியிலிருந்து ஏழு ஆண்டுகளுக்கு அல்லது துறைமுகத்தின் மொத்த செயல்திறன் தொடர்ச்சியாக ஆறு மாதங்களுக்கு ஐந்து தசம் ஐந்து மில்லியன் அலகுகளை தாண்டும் வரை கொழும்பு துறைமுகத்தில் எந்தவொரு புதிய வசதிகளையும் இயக்க மூன்றாம் தரப்பினரை நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இலங்கை துறைமுக ஆணையகம் அனுமதிப்பதை இந்த ஒப்பந்தம் தடுக்கிறது. இந்த நிலையில் குறித்த ஒப்பந்தத்தின்படி துறைமுக அதிகார சபையும் அரசாங்கமும் கிழக்கு கொள்கலன் முனையத்தை இயக்க முடியும் என்ற அனுமதியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு மாகாண கடற்பரப்பில் இடம்பெறும் சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை தடுத்து கடற்றொழிலாளர்களை நிம்மதியாக வாழவிடுமாறு வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் பிரேரணை ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். குறித்த பிரேரணை நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் முன்மொழிக்கப்பட்டுள்ளது. குறித்த சபை ஒத்திவைப்பு வேளை பிரேரணையை நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வழிமொழிந்து கருத்து தெரிவித்தார். அத்துடன் ஆளுந்தரப்பு நாடாளுமன்ற உறுப்பினர்களான ரொசான் அக்மீமன, ரஜீவன் ஜெயச்சந்திரமூர்த்தி ஆகியோரும் இந்த பிரேரணையை முன்வைத்தமைக்கு ரவிகரனுக்கு நன்றி தெரிவித்து ஆதரவாக கருத்து தெரிவித்தனர். மேலும் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரகேசரன் எத்தகைய சட்டவிரோத கடற்றொழில் செயற்பாடுகளை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என பதிலளித்தார். இலங்கையின் இலவச சுகாதார சேவையை வலுப்படுத்த அரசாங்கம் மேற்கொண்ட முயற்சிகளை வரவேற்றுள்ள நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் முன்மொழிக்கப்பட்ட சம்பள திருத்தங்கள் குறித்து அரசு மருத்துவமனை அதிகாரிகள் சங்கம் கவலை எழுப்பியுள்ளது. இதன்படி சுகாதாரத்துறைக்கு அறுநூற்றி நாலு பில்லியன் மற்றும் மருத்துவ பொருட்களுக்கு நூற்றி எண்பத்தி ஐந்து பில்லியன் ஒதுக்கீடுகள் செய்யப்பட்டுள்ளமையானது வரவேற்கத்தக்க விடயங்களாகும். இருப்பினும் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட்டுள்ள நிலையில் மணிநேர கூடுதல் கடமை கொடுப்பனவு விகிதத்தை ஐம்பது வீதம் குறைத்து விடுமுறை கொடுப்பனவுகளை குறைக்கும் முடிவு மருத்துவ நிபுணர்களுக்கு நிதி இழப்புகளை ஏற்படுத்தியுள்ளது என்று அந்த சங்கம் குறிப்பிட்டுள்ளது. இந்த ஏற்பாடுகள் மருத்துவர்களை மனச்சோர்வடைக்க செய்துள்ளதுடன் இந்த பிரச்சினையை தீர்க்க தவறினால் தொழிற்சங்க நடவடிக்கைக்கு வழிவகுக்கும் என்று அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அந்நாட்டு முப்படை தலைமை தளபதியை பதவியிலிருந்து விலக்கியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. இது மட்டுமல்லாமல் கடற்படை தலைமை தளபதி மற்றும் விமானப்படை துணை தலைமை தளபதியும் பதவி நீக்கியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்டு ட்ரம்ப் பதவியேற்றத்திலிருந்து அமெரிக்காவில் பல அதிரணி மாற்றங்கள் இடம்பெற்று வருகின்றன. இந்த நிலையில்தான் இந்த மாற்றம் இடம்பெற்றுள்ளது. மேலும் முப்படைகளின் தளபதி சார்லஸ் பிரவுனிற்கு பதிலாக விமானப்படையைச் சேர்ந்த லெப்ட் ஜெனரல் ஜான் ரசின்காயின் என்பவரை முப்படை தலைமை தளபதியாக நியமித்துள்ளார். இவர் ஏற்கனவே பணி ஓய்வு பெற்றவர் என குறிப்பிடப்படுகின்றது.
ட்ரம்ப் இப்படி அறிவித்த சில நிமிடங்களில் கடற்படை தளபதி அட்மிரல் லிசா பிரான்செட்டி நீக்கப்படுவதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் கெக்செத் அறிவித்துள்ளார். அதுபோல விமானப்படை துணை தளபதியான ஜேம்ஸ் இஸ்லைட் நீக்கப்படுவதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.